செல்ல குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் நடக்கக்கூடிய மாற்றங்களுக்கு உன் அம்மா நான் பொறுப்பெடுத்து கொள்கின்றேன். அதற்கு இந்த தாயானவள் சொல்கின்ற சில விஷயங்களை நீ செய்ய வேண்டும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் உனக்கு அதிசக்தி வாய்ந்த நாளாக உன் வாழ்க்கையில் கிடைத்து கொண்டிருக்கும் போது அதில் உனக்கான நேரத்தையும் தெய்வத்திற்காக செலவிடுகின்ற நேரத்தையும் சரியாக நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி நீ பயன்படுத்தும் போது உனக்கு வேண்டியது நீ தெய்வத்திடம் கேட்டு நிற்பது எல்லாமே உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, அம்மா உனக்கு ஏற்கனவே ஒரு முறை இந்த விஷயத்தை பற்றி சொல்லியிருக்கின்றேன். ஆனாலும் மீண்டும் உனக்கு அதனை நினைவுபடுத்த நான் விரும்புகின்றேன். என் குழந்தையே, பொதுவாக நான் செய்கின்ற தானத்திலேயே மிகவும் சிறந்த தானம் அன்னதானம் என்று சொல்லியிருக்கின்றேன். வயிற்று பசியோடு இருப்பவர்களுக்கு உணவு கொடுத்தால் அவர்கள் கொடுக்கின்ற அந்த ஆசீர்வாதமானது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நல்லதை செய்து கொடுக்கும். புண்ணியங்களை உன் வாழ்க்கையில் அது தேடி கொடுக்கும். அப்படி இருக்கும்போது என் பிள்ளை, நீ உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே மனதார ஏற்றுக்கொண்டு அதில் நல்லதை மட்டும் அடைய வேண்டும் என்று நினைக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக நினைத்த விஷயங்களை எல்லாம் அடைவதற்கான நல்ல செய்தியை தான் இன்று உன் அம்மா நான் கொண்டு வந்திருக்கின்றேன். நான் சொல்வது போல செய்தால் என் குழந்தை 1000 பேருக்கு தானம் வழங்கிய பாக்கியம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதனால் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாவற்றையும் உனக்கு நல்ல பதில் கிடைத்துவிடும். என் தங்கமே, அள்ளி அள்ளி கொடுக்க வேண்டும், பணத்தை அள்ளி அள்ளி செலவு செய்துவிட வேண்டும் என்று உன் அம்மா உன்னிடத்தில் சொல்லவில்லை. நான் சொல்ல போகின்ற இந்த விஷயத்தை கேட்டால் இப்படி கூட தானம் வழங்கலாமா என்று நீ தோன்றலாம். இன்று சஷ்டி அல்லவா? இந்த முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் அல்லவா? இந்த நாளில் நீ இரவில் நிச்சயமாக அம்மா சொல்வது போல உன்னுடைய இல்லத்தின் வாசலில் செய்துவிடு, உறங்க செல். செய்துவிட்டு உறங்க செல்லும் போது நீ கோவிலுக்கும் சரி, அங்கே மரத்தின் அருகில் அம்மா சொன்னது போல நான் சொல்கின்ற பொருளை நீ அங்கே வைத்து விட்டு வந்தாலே போதும். உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பல மாற்றங்கள் ஏற்படும். நீ 1000 பேருக்கு உணவு கொடுத்த புண்ணியத்தை பெற்று விடுவாய். உனக்கு அதிகமான செலவுகளும் இருக்காது.
உன்னுடைய கஷ்டங்கள் அப்படியே தீர்ந்துவிடும். அம்மா என்ன சொல்ல வருகின்றாளோ என்று நினைக்கின்றாய் அல்லவா? நமக்கு அதிகமான கஷ்டங்களை வந்து விடுமோ, அம்மா இதனை செய்ய சொல்லிய பிறகு நம்மால் முடியாது என்று சொல்ல முடியாதே என்று என் பிள்ளை நினைக்கின்றாய் அல்லவா? உன் தாயானவள் ஒருபோதும் உனக்கு அதிக கஷ்டத்தை கொடுக்க விரும்புவது கிடையாது. ஏற்கனவே நீ கஷ்டத்தில் இருக்கின்ற உனக்கு அந்த கஷ்டத்தில் இருந்து எப்படி மீண்டு வர வேண்டும் என்கின்ற வழியைத்தான் அம்மா காண்பித்து கொடுப்பேனே தவிர ஒருபோதும் மீண்டும் என் பிள்ளை உன்னை சிக்கி தவிர்க்க நான் அனுமதிக்க மாட்டேன். என் பிள்ளை நான் சொல்வது போல நீ ஒரு முறை செய்து பார். இன்று இரவு நீ படுத்து உறங்க செல்வதற்கு முன்பாக என் பிள்ளை உன்னுடைய இல்லத்தின் வாசலில் நீ ஒரு சர்க்கரை துண்டை வைத்துவிட்டு, அதாவது மண்ட வெல்லம், என் தங்கமே, அதை நீ உன் இல்லத்தின் வாசலில் வைத்துவிட்டு பிறகு நீ நிம்மதியான உறக்கம் உனக்கு வரும். ஏனென்றால் நீதான் அங்கே பல கண்ணுக்கு தெரியாத உயிரினங்களுக்கு உணவை அல்லவா வைத்துவிட்டு சென்றிருக்கின்றாய். அதனால் பலருக்கு தானம் கொடுத்த ஒரு எண்ணத்தோடு உனக்கு நிம்மதியான உறக்கம் வரும். அதுபோல நீ இன்று மாலை கோவிலுக்கு செல்லும் போது அங்கே இருக்கின்ற மரத்தில் என் குழந்தை அதன் அருகில் பச்சரிசியையும் இந்த சர்க்கரையும் கலந்து நீ தூவிவிட வேண்டும். பச்சரிசி முழுமையாக தூவினால் சரி, பச்சரிசி போட்டாலும் சரி, அரிசி மாவை இந்த மரத்தின் கீழ் போட்டாலும் சரி, அங்கு இருக்கின்ற உயிரினங்கள் கோவிலுக்கு எப்போதுமே தங்கி இருக்கின்ற உயிரினங்கள் எல்லாம் அதை உண்டு மனதார உனக்கு ஆசீர்வாதம், நமக்கு இதை கொடுத்தார்கள், நன்றாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் மனதார உனக்கு ஆசிகளை வழங்குவார்கள். என் தங்கமே, உயிரினம் தானே என்று எண்ணிவிடக்கூடாது. அவைகளும் வயிறு இருக்கின்றது, அவைகளுக்கும் பசி, அவர்களுக்கும் யார் உணவு கொடுக்கிறார்கள் என்பதை காலம் முழுவதும் மறக்காமல் அவர்களுக்கான ஆசீர்வாதங்களை வணங்குவார்கள் என்பதையும் நீ புரிந்து கொண்டால் அம்மா சொல்கின்ற என்னவென்பதையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அதிகமான செலவுகள் இல்லாமல் உனக்கு கஷ்டங்கள் எல்லாம் விரைவாக தீர வேண்டுமென்றால் எப்போதுமே இதுபோல் செய்து பார். என் குழந்தை நினைக்கலாம், அம்மா இதை இன்று இந்த சஷ்டியில்தான் செய்ய வேண்டுமா என்று. நிச்சயம் கிடையாது. நீ உனக்கு எப்போதெல்லாம் தோன்றுகின்றதோ, எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ அப்போதெல்லாம் செய்யலாம். குறிப்பாக வெள்ளிக்கிழமை செய்தால் இன்னும் அதிக பலன் கிடையிருக்கும். இந்த சர்க்கரையை உன்னுடைய இல்லத்தின் வாசலில் வைப்பாய் அல்லவா? அதை நீ தினம் தினம் வைத்து செல்லலாம்.
ஒன்று பூச்சிகள் எல்லாம் அரித்து அதை கரைந்து போயிருக்கும், இல்லை என்றால் அது காணாமல் போயிருக்கும். அது எப்படி போகின்றதோ அதே போல உன்னுடைய கஷ்டங்களும் உன் வாழ்க்கையில் காணாமல் போய்விடும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்திருக்கின்ற ஏகப்பட்ட விஷயங்களில் இருந்து உன்னை நீயே மீட்டெடுப்பதற்கான மிக சிறந்த வழி இது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளை, நீ மனதார அனுபவித்த கஷ்டங்களை எல்லாம் இனிமேல் வாய் விட்டு சொல்ல வேண்டும் என்கின்ற நிலையை உனக்கு வராமல் எல்லாவற்றிலும் இருந்து உன்னை எளிதாக மீட்டெடுக்க உன் வராகி சொல்கின்ற இந்த வழியை நீ பின்பற்றி பார். நான் சொல்லும்போது இவையெல்லாம் நடக்கக்கூடிய காரியமா? ஒரு எறும்புக்கு உணவு வைத்தால் தம் கஷ்டங்கள் தீர்ந்து விடுமா என்பதை தான் சொல்கிறார்கள் என்று உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் உண்மையில் இது உணர்ந்தவர்கள் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். ஒரு உயிருக்கு உணவு கொடுப்பது உன்னுடைய மனதை எந்த அளவிற்கு அமைதிப்படுத்தும் என்பதையும் உன்னுடைய மனதிற்குள் மிக சிறந்த நிம்மதியை கொண்டு வந்து கொடுக்கும். உன்னை சுற்றி இருந்த குழப்பங்கள் எல்லாம் தானாகவே உன்னை விட்டு விலகி செல்லும். நிறைய மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கத் தொடங்கும். இன்று இந்த மாற்றத்திற்கு உன் வராகி நான் பொறுப்பெடுத்து கொண்டதற்கான காரணமும் இதுதான். நான் உறுதியாக நடக்கும் என்று நினைத்தால் மட்டும் உனக்கு வாக்கினை கொடுக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி உன் வாழ்க்கை எப்போதும் அதிகமான சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டிய நேரத்தில் கண்கலங்கி கொண்டிருக்காதே. நீ கண்கலங்குகின்ற விஷயத்தில் எல்லாம் நிச்சயமாக உனக்கு நல்ல பதில் கிடைக்கும். மாற்றங்கள் என்று வரும் என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருப்பதை விட மாற்றங்கள் நம் வாழ்க்கையில் வந்துவிட்டது என்று நினைத்து நீ ஒவ்வொரு அடியும் எடுத்து வைத்துப்பார். நிச்சயமாக மன மகிழ்ச்சி உனக்கு எப்போதுமே நிறைந்து நிற்கும். என் குழந்தையின் மனதளவில் இத்தனை காலமும் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் இந்த ஒரே ஒரு தீர்வு பொறினினால் உனக்கு அதை நிச்சயமாக நீ செய்யாமல் விட்டு விடுவாய். பச்சரிசியை மாவையும் சர்க்கரையும் அதாவது வெள்ளத்தையும் கலந்து வைக்கும் போது என் குழந்தை அந்த உயிரினங்கள் மனதார உன்னை வாழ்த்தும் போதும் உன் வாழ்க்கையில் நீ நிச்சயமாக தெரியாமல் செய்திருக்க பாவங்கள் கூட உன்னை விட்டு கரைந்து ஓடும். பல புண்ணியங்கள் உன்னை தானாகவே வந்து சேரும். இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதையும் மறந்து விடாதே. இந்த தாயினுடைய அருமை என்னவென்பதையும் புரிந்து கொள்வாய். நமக்கு இதையெல்லாம் கொண்டு வந்து சேர்த்தால் தான் என்பதையும் நடக்கும்போது உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் உடனடியாக உறுதியாக நடக்கும். எல்லாமே உன்னை வந்து சேரும். என் பிள்ளையின் மனதிற்குள் கொண்ட ஏக்கங்கள் எல்லாம் தீர்ந்து இனிமேல் உன் வாழ்க்கையில் மன நிறைவு நிச்சயமாக கிடைக்கும்.
என்னை நம்பி நிச்சயமாக எப்போதுமே நீ வழக்கமாக வைத்துக்கொள். என் பிள்ளையின் மாற்றங்கள் உடனடியாக வரவில்லை என்றாலும் தொடர்ச்சியாக இதனை செய்யும் போது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் உனக்கு முன்னேற்றம் வந்தே தீரும். முன்னேற்றத்தை அடைந்த பிறகாவது அம்மா சொன்ன விஷயங்கள் இருக்கின்ற உண்மையை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தைக்கு என்னாலும் நல்ல ஆசிகளை வழங்குகின்ற இந்த தாயானவள் இன்று உனக்கு நல்ல விஷயத்தையும் சொல்லியிருக்கிறேன் என்ற நம்பிக்கையில் உன்னை விட்டு செல்கிறேன். நான் உன்னை விட்டு வேறெங்கும் செல்லவில்லை. என் பிள்ளையே, அம்மா இன்னும் சில மணி நேரங்களில் மீண்டும் உன்னை காண வருவேன். இதை செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்துவிட்டு என் செய்வதற்கு நீ தயாராக இரு. முருகப்பெருமானின் அன்பையும் அருளையும் எல்லோருடைய ஆசிகளையும் ஒரே சேர பெற்றுக்கொள்வாய். இந்த எண்ணம் எல்லாம் தெய்வங்களுக்கு உன் மீது அதிக அன்பை கொடுத்து வந்து சேர்க்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு கிடைத்து கொண்டே இருக்கும்.